மனோஜ் வந்துட்டு அங்கே எங்கேயும் போயிட்டு அது ஏதாவது ஒன்று பண்ணணும், அடுத்தடுத்து நம்ம வந்து ஷோரூம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு மனோஜ் ரோகிணி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நம்ம ஆரம்பிப்போம் மனோஜ் அப்படின்னு ரோகிணியும் மனோஜ் கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் பிஏ சொல்கிறாங்க, சார் நீங்கள் ரொம்ப டேலண்டான ஆள், கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு இங்கே வந்து பணம் கேட்டிருக்கிறாரு தினேஷ். பிஏ தினேஷ் வந்து ரோகிணி கிட்ட பணம் கேட்க உடனே ரோகிணி என்ன பண்ணுறது, இப்போ நம்மக்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எப்படியாவது புரட்டி அவங்கிட்ட கொடுத்தாதான் உண்மை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வெளிவராமல் பார்த்துக்க முடியும். இப்போதான் ஓரளவுக்கு மீனாவை சமாதானப்படுத்தி கிரிஷை கொண்டு வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சிருக்கிறோம். இப்போ போயிட்டு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா கிரிஷையும் நம்மளையும் சேர்ந்துல துரத்தி விட்டுருவாங்க. அதனால் இந்த பிரச்சனையை இவனோட வாயை அடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பணம் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கலா கொடுத்த செக்கை எடுத்து கொண்டு போய் பணத்தை அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. எப்படியும் நம்மளோட பணம் நம்ம வந்து வாங்க வாங்க சம்பாதிக்க சம்பாதிக்க ஆண்டி தான் கேட்குறாங்க. மனோஜோட பணத்தை தான் நம்ம இனிமேல் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு செக்கில் இருக்கிற பணத்தை ஃபுல்லாவேவும் செக்கே தொலைஞ்சு போன மாதிரி காட்டிடலான்னு சொல்லிட்டு ரோகிணியும் அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. 10 லட்ச ரூபாய் செக் எடுத்து கொண்டு போய் அங்கே அவன் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வேணும், அதனால் நீ எனக்கு இப்போ பணம் கொடுத்தே ஆகணும், நல்லா நீ சந்தோஷமாக இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணுற, உன்கிட்ட போய் பணம் இல்லைன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? நீ என்கிட்ட பணம் கொடுத்தே தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா உன் புருஷன்கிட்ட நேராக வந்து நீ எப்படிப்பட்ட ஆளு, என்ன நீ கல்யாணம் ஆனவ, குழந்தை பிறந்தவன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அப்புறம் உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியாமல் நீ ரொம்ப கஷ்டப்படணும். உன் புருஷன்கிட்ட யாருக்கிட்டையாவது உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிடுவேன்னு உன் புருஷனை மிரட்டி நான் பணம் வாங்கிடுவேன். உன்கிட்ட இல்லைன்னா உன் புருஷன்கிட்ட வாங்கிட்டு போகிறேன். இங்கே பாரு, உனக்கு நல்லதுன்னா நீயா பணத்தை கொடுத்துட்டாதான் உனக்கு சேஃபு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் எங்கள் ரோகிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த செக்கை தான் நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட சொல்லாமலேவும் அந்த செக்கை எடுத்துடுறாங்க. செக்கை எடுத்து அதில் இருந்து ஒரு 6-7 லட்சம் ரூபாய் அவன்கிட்ட கொடுத்துடலாம். மீதம் 3 லட்சத்தை நம்ம அம்மாவுக்கு பாதி செலவுக்கு கொடுக்கணும். கிரிஷு வேற இங்கே இருக்கான், கிரிஷுக்கு ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்கணும், எதுக்கும் நம்ம கையில் 1 லட்சமாவது பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த பணத்தை எல்லாத்தையுமேவும் அவங்க வச்சிட்ருக்காங்க. பணத்தை எல்லாம் அவங்க கையில் வச்சிட்ருக்க அதுக்கப்புறமா தான் எங்கள் மொத்த குடும்பமும் சேர்ந்து எங்கள் கிருஷை வந்து இந்த பக்கம் நல்லா பார்த்துட்ருக்காங்க. எப்படியும் கண்டிப்பாக ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமேவும் முத்து கட்டிடுவான், அதனால் நம்மக்கிட்ட இப்போ இந்த பணம் இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அந்த பணத்தை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் வந்துட்டு செக்கு எங்கே ரோகிணி அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியாது மனோஜ், நீ தானே வச்சிருந்த அப்படின்னு கேட்க, ஐயோ என்ன சொல்கிற அப்படின்னா நம்ம வந்து பொருள் டீலர்ஷிப்க்கு பொருள் வாங்கணும்ல, டீலர்ஷிப்க்கு பணம் அனுப்பி, அதனால் இப்போ என்ன பண்ணுறது, சந்தோஷி சாருக்கு பணம் அனுப்பிட்டு நம்ம அந்த பொருளெல்லாம் வாங்கிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் தான் எங்கள் ரோகிணி பதட்டமாகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. எப்படியோ நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஆக்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமா எங்கள் மனோஜ் வந்துட்டு தலை தலையாக அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. நேராக வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட புலம்புறாரு. அம்மா பணம் சுத்தமாக இல்லைம்மா, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலம்மா, செக்கு தொலைஞ்சு போயிடுச்சுமா, ரோகிணி வீட்டுக்கு எடுத்து வந்தாளா இல்லை கடையில் இருந்துச்சா எதுவுமே எனக்கு தெரியலம்மா, அதுவும் இல்லாமல் நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எங்கள் மனோஜ் வந்து விஜயா கிட்ட சொல்லிட்டு அழுக. விஜயா இருந்துட்டு வீட்டுக்கு எதுவும் கொண்டு வந்திருந்தா அப்படின்னா இந்த மீனா ஏதோ எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மீனா என்னடி நீ எதுவும் செக்கை எடுத்தியா அப்படின்னு கேட்க, உடனே முத்து கொந்தளிக்கிறாரு. என்ன இந்த வீட்டில் என் பொண்டாட்டி தான் திருடுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவ்வளோதான்ப்பா, இவங்களை அமைதியாக இருக்க சொல்லுங்க, ஒரு அளவுக்கு தான் என்னாலே பொறுமையாக இருக்க முடியும். என் பொண்டாட்டி எப்படிப்பா திருடுவா? அது மட்டும் இல்லாமல் அவள் ஒத்த ரூபா கூட மற்றவங்க காசுக்கு ஆசைப்படுறவ கிடையாது. இவ காசை வேணா வெளியில 4 பேத்துக்கு கொடுத்து உதவுவாளே தவிர மற்றவங்க காசு ஒரு ரூபாய்க்கு கூட இவ ஆசைப்பட மாட்டா. அப்படிப்பட்டவளை எப்படி அம்மா இப்படி சொல்லலாம்? அதெல்லாம் எனக்கு பிடிக்கலப்பா, அப்புறம் நான் வேற மாதிரி ஏதாவது சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடா அந்த அளவுக்கு ரோஷப்படுற? உன் பொண்டாட்டி குடும்பம் என்ன திருட்டு குடும்பம் இல்லைன்னு சொல்றியா? அவங்க தம்பி திருடன், அவளும் திருடி, மொத்த குடும்பமும் திருட்டு குடும்பம் தானே, அப்புறம் என்னத்துக்கு நீ என்னமோ கொந்தளிச்சுக்கிட்டு வர அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நம்ம குடும்பமும் திருட்டு குடும்பம் தான், அதான் நீங்க எப்படி திருடுறீங்களோ அதே மாதிரி உங்க புள்ள மனோஜும் தானே அந்த வேலை பார்த்துட்டு இருக்கான். அவங்க பாருங்கப்பா, 6 டிகிரி முடிச்சிருந்தா மட்டும் பத்தாது, ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல அவன்கிட்ட சுத்தமாவே இல்லை. இல்ல மீனாவோட நகையவே திருடினவங்களாச்சு நீங்க போய் அவள் மேல குத்தம் சொல்லலாமா? இதெல்லாம் நல்லாவாப்பா இருக்குது அப்படின்னு சொல்ல, மனோஜ் நீ என்ன அப்படி மீனா மேலெல்லாம் பழிய போடுற, வேண்டாம் விடு அப்படின்னு சொல்ல, இல்லை ரோகிணி அவன் தான் வேணும்னேவும், இங்கே பாரு மனோஜ் மீனாலாம் அப்படிப்பட்டவங்க கிடையாது, எடுக்கலாம் மாட்டாங்கன்னு சொல்ல, ஒரே ஆச்சரியமாலாம் இருக்குது, மீனாவுக்கு இங்கே ரோகிணி சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்களா அப்படின்னு ரோகிணியை பார்த்து எங்கள் ஸ்ருதி சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் முத்து கோச்சிட்டு வெளியில் போக, வெளில போன உடனே அங்கே கடைக்கு போகிறாங்க. கடையில் செக்கெல்லாம் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. அங்கே கடையில் சந்தோஷி சார் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. வந்த உடனே எங்கள் முத்துவை பார்த்துட்டு, முத்து என்னப்பா நீ கடைக்கு வந்திருக்க, உங்கள் அண்ணன் கடையை பார்த்துக்கலையான்னு சொல்லி கேட்க, அது வந்து சார் அது சரி வீட்டில் இருக்கிற பிரச்சனை வெளியில் சொல்ல வேண்டான்னு ரொம்பவே மறைச்சிடுறாரு முத்து. ஒரு விஷயத்த கூட சொல்லாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி மறைக்க, உடனேவும் எங்கள் சந்தோஷி சார் சொல்கிறாரு, எப்படிப்பா தொழிலெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதோ போயிட்டுருக்கு சார், நம்மளுக்கு போதும் சார், ஏதோ ஒரு பொழப்புக்கு ஒரு கார் ஓட்டுறது எனக்கு அது போதும் சார், வரதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்க வேண்டியதான். என்ன என் பொண்டாட்டி ரூம் கட்டணும்னு சொன்னான், அது கூட என்னால் கட்டி கொடுக்க முடியல, அவளுக்கு அவளோட எந்த ஒரு ஆசையுமேவும் என்னால் நிறைவேற்றவே முடியல, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், நான் ரொம்ப ரொம்ப தூரம் சவாரி போனேன்னு வச்சுக்கோங்களே, கூடிய சீக்கிரம் இன்னும் 2 கார் வாங்கி நான் வந்து வாடகைக்கு விட்டுருவேன் சார்னு சொல்கிறாங்க. அப்படின்னா முத்து எனக்கு ஒரு யோசனை தோணுதுப்பா, அதுபடி நீ கேட்குறியான்னு சொல்ல, ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நம்ம 2 பேரும் பார்ட்னரா கார் ஏஜென்சி ஒன்று இது ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனேவும் எங்கள் முத்து, சார் அந்த அளவுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை சார், அது எதுக்கு சார் தேவையில்லாமல், பணம் இருந்தால் தான் சார் அது மாதிரி பண்ண முடியும், அதெல்லாம் பணம் இருக்கிறவங்க யோசிக்கிறது, எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் அது செட் ஆகாது சார்னு சொல்ல, இல்லைப்பா முத்து நான் சொல்கிறது உனக்கு புரியல, அந்த எல்லா பணமும் நானே ஏற்றுக்கிறேன், ஆனால் என்னால் அங்கே வந்து பார்த்துக்க முடியாது அவ்வளோதான், நான் வந்து கடையில் இருந்துக்கிறேன், நீ என்ன பண்ணுறேன்னா கடையில் எல்லாமேவும் அதாவது கார் எல்லா காரையும் நானே வாங்கி விட்டுடுறேன், ஆனால் நீ வந்து அந்த இதை நீ பார்த்துக்கணும், அந்த இதுக்கு எல்லாமே நீ தான், அதாவது கிட்டத்தட்ட நீயும் பாதி ஓனர் தான் நினச்சிக்கணும், நான் இங்கே இருக்க போகிறதில்ல, ஆரம்பித்து கொடுத்துட்டு நான் வேறு பிஸ்னஸ் இருக்குல்ல அதுக்கு போயிடுவேன், மாதம் மாதம் இவ்வளோதான் அப்படின்னு லாப பணத்தை போட்டு விட்டுட்டா அப்படின்னா உனக்கு உண்டான சம்பளத்தை நான் போட்டு விட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து மேனேஜராக அதாவது இந்த இதில் நீ தான் எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, சார் ஐடியாவெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் சார்னு சொல்ல, கண்டிப்பாக மீனா ஓகேன்னு தான் சொல்லுவா, இருந்தாலும் ஒரு வார்த்தை என் பொண்டாட்டிகிட்ட கேட்கணும் சார்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. சந்தோஷி சாரை நான் பார்த்தேன், சந்தோஷி சார் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு மீனா, நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ரொம்ப நல்ல விஷயம் தாங்க, ஆனால் எப்படி நம்ம பணமே போடாமல் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனேவும் சந்தோஷி சார் ஃபோனை வாங்கி, இங்கே பாருமா, உங்கள் ஃபேமிலியவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதோட முத்துவோட நேர்மை எனக்கு அதை விட பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதாம்மா எனக்கு இன்னும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல குணம், இன்னொருத்தவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு நல்ல மனசுதாம்மா, அதனால் நீங்கள் இனிமேல் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் வந்து அந்த இதுக்கு ஓனர்னே நினச்சிக்கோங்களே, நான் வந்து இது மட்டும் ஆரம்பித்து கொடுக்க போகிறேன், கார் ஏஜென்சி வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கார் ட்ராவல்ஸு நீங்கள் வந்து அதை பார்த்துட்ருப்பீங்க, நான் வந்து லாப பணத்தை நீங்கள் போட்டு விட்ட உடனே உங்களுக்கு சம்பள பணத்தை கொடுத்துடுவேன், அது உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி மீனாவும் ஒத்துக்க முத்துவும் ஒத்துக்கிறாரு. உடனேவும் என்ன சார் இப்போ பார்த்துட்டீங்களா, இப்போ பார்த்துட்ருக்கீங்களான்னு கேட்க, எல்லாமே ரெடி பண்ணி பாச்சுப்பா முத்து, எனக்கும் இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசை தான், அதனால் முன்னாடியே நான் இடத்த பார்த்து ரெடி பண்ணி வச்சிட்டேன், என்ன ஒரு நல்ல ஆள் கிடைக்கல, அதுக்காக கார் எதுவுமே வாங்காமல் அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அவ்வளோதான், மற்றபடி ஆஃபீஸ் எல்லாமே ரெடியாக இருக்குப்பான்னு சொல்ல, உடனே முத்து வந்துட்டு, சார் காரெல்லாம் நான் சொல்கிற இடத்துல வாங்குறீங்களா சார், ரொம்ப நல்லா இதாக கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா எல்லாமே புது காரே வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனேவும் அதுக்கெல்லாம் ரெடியாக நான் சொல்லிட்டேன்ப்பா ஆளை, நீ ஆஃபீஸில் மட்டும் இரு, அதோட இந்த பணத்தையும் நீ கூட வச்சுக்கோ, உனக்கு செலவு இருக்கும் இல்லையா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீ இந்த இதுக்கு வந்திருக்க, அதனால் கொஞ்சம் ஏதாவது செலவு வரும், அப்படி இல்லைனாலும் உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த பணத்தில் நீ ஒரு ரூபா கூட எடுக்காமல் நீ பணத்தை சேஃபாக பார்த்துப்ப அப்படின்னு முத்துக்கிட்ட அங்கே வந்து சந்தோஷி சார் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா எங்கள் முத்து வந்துட்டு, சரிங்க சார், என் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன்னு சொல்கிறாரு. அங்கே வந்து ஒரு ஓனராக முத்து உட்கார்ந்துருக்கிறத பார்த்த உடனே மீனாவுக்கு பயங்கர ஹாப்பி, அண்ணாமலைக்கும் அதை விட ஹாப்பி. உடனேவும் அங்கே மொத்த குடும்பமும் காரு ஓப்பன் பண்ணுறதுக்காக அங்கே வந்திருக்காங்க. உடனேவும் எங்கள் தன்னோட அப்பா கையில் ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரியேவும் சந்தோஷி சாரு, இங்கே பாருங்கய்யா, நீங்களே ஆரம்பித்து விடுங்க, ஏன்னா இது வந்து பணம் நான் தான் போட்டிருக்கேன் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இதை பார்த்துக்க போகிறது உங்கள் புள்ள முத்து தானே, கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ஒரு அப்பானால மட்டும்தான், ஒரு அப்பா அம்மாவால் மட்டும்தான் தன் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் நீங்களே இதை வந்து ஆரம்பித்து கொடுத்துருங்க உங்கள் புள்ளைக்கு அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் விஜயாவை கூப்பிட்டு ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. அதை பார்த்த உடனே சந்தோஷி சார் பயங்கர ஹாப்பியாக பணத்தையும் இந்த மாதிரி 10 லட்சம் ரூபாயை கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு செலவு இருக்கும்பா, நீ வச்சுக்கோ, அடிக்கடி அக்கௌண்ட்ல பணம் அனுப்பிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால இதை நீ வச்சுக்கோ, செலவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தையும் கொடுக்குறாரு. பணத்தை கொடுத்த உடனே இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு, உங்கள் நேர்மையும் உங்கள் பிள்ளையோட நேர்மையும் ஒரே மாதிரி இருக்குது, மனோஜ் கூட அந்த அளவுக்கு இருந்து நான் பார்த்ததில்ல, ஆனால் முத்துவும் அதுவும் இல்லாமல் முத்து கூட உங்கள் புள்ள உங்களை மாதிரி வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம், ஆனால் மீனா ரொம்ப தங்கமானவங்களா இருக்காங்க, முத்துக்கேற்ற ஒய்ஃப்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறமா தான் எங்கள் முத்துவும் மீனாவை பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லாமே எனக்கு என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒரு மனுஷனாகவே மாறியிருக்கேன் சார், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க, பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. அப்போ தான் எங்கள் மனோஜுக்கு பயங்கர பொறாமை, எப்படியும் இவன் வந்து சந்தோஷ சாரு வந்து நான் கூட்டிகிட்டு வந்தவர், அவர் மூலமாக நல்ல பேர் வாங்கி எல்லாத்தையும் அமுக்க பார்க்குற இல்லடா அப்படின்னு சொல்ல, அப்பா இவன் சரியில்லைப்பா இவன் பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, ஏன்டா நீ உன் அம்மா மாதிரியே பேசுகிற, எப்போவுமே உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே எல்லாரும் கிளம்பி போக முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோங்க இது மட்டும் உங்களுக்கு சொந்தமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல, இப்போவும் இதில் வந்து நம்ம நல்லா வேலை பார்த்தோம், நேர்மையாக அதில் வேலை பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷி சாரே எனக்கு தனியாகவே ஆரம்பித்து கொடுத்துருவாரு. ஏன்னா அவருக்கு வந்துட்டு நிறைய இடத்துல பிஸ்னஸ் இருக்குது, அதனால் இது ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேமேனா, நம்மளுக்குன்னு சம்பள பணம் வந்துருச்சுன்னா தனியாக ஆரம்பிக்கணும்னு தான் நம்மளும் ஆசைப்படுவோம், அடுத்தவங்க பணத்துக்கு நம்ம என்னைக்கு மீனா ஆசைப்பட்டிருக்கோம். நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் புருஷன் இன்னும் ஒரு வருஷத்தில் நானும் இந்த மாதிரி தனியாக ஓனராக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பணம் வர வர நான் உனக்கு ரூம் கட்டி கொடுத்துருவேன்னு மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறாரு.